Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் இருபத்தி எட்டு. ரோஜாவை தவறான எண்ணத்தோடு நெருங்கிக் கொண்டிருந்தான் டேவிட். அந்த சமயம் எவ்வளவு தைரியமாக இருக்க முயன்றும் ரோஜாவிற்கு அது முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தைரியத்தை இழந்து கொண்டிருந்தாள் ரோஜா. சீக்கிரம் வந்துரு ருத்ரா, எனக்கு பயமா இருக்கு என தன் மனதில் தன் கணவனிடம் மன்றாடி கொண்டே இருந்தாள். அப்போது ரோஜா கைகள் கட்டப்பட்டிருந்த கயிறை மெது மெதுவாக டேவிட்டிற்கு தெரியாமல் அவிழ்க்க ஆரம்பித்தாள். ரோஜாவை நெருங்கியவன் அவளின் அருகே தவறான எண்ணத்தோடு நெருங்கும் நேரம் ரோஜா எழுந்து அவனை தள்ளிவிட்டு தன் கற்பை காத்துக் கொள்வதற்காக ஓட ஆரம்பித்து இருந்தாள். அவளை துர துரத்தி கொண்டு பின்னால் டேவிட் வர ரோஜா அந்த அறையில் ஒரு இடத்தில் கீழே தடுப்பு இருக்க அதை கவனிக்காதவள் காலிடறி அங்கேயே விழுந்தாள். ரோஜா வலி கொண்டு துடித்து அதே இடத்தில் காலை பிடித்து கொண்டே அமர்ந்து விட்டாள். டேவிட் ரோஜா அருகில் வந்துவிட ரோஜாவிற்கு பயத்தில் உடலெங்கும் வியர்த்து கொட்டியது. இறுதியாக கண்களை மூடிக்கொண்ட ரோஜா, இந்த டேவிட் என்ன தொடுவதற்கு முன் கண்டிப்பா என் ருத்ரன் வந்துருவாரு என முழுமையாக நம்பிக்கை கொண்டிருந்த வேளையில்தான், என்கிட்டயே தப்பிக்க பாக்குறியா என டேவிட் கூறிக்கொண்டே அவளை நெருங்க படார் என கதவு உடைந்து அங்கே ருத்ரமூர்த்தியாக தேவ் நின்று கொண்டு இருந்தான். செந்தணலாக மாறிய முகத்தோடு மிகவும் ஆக்ரோஷமாக நின்றிருந்த தேவை பார்த்து டேவிட்டிற்கு தொண்டை குழியில் எச்சில் இறங்கவே பயமாக இருந்தது. கதவு உடைகின்ற சத்தத்தில் தான் ரோஜா கண்களை திறந்து பார்க்க அங்கே தேவ் நிற்க தன் கணவனை பார்த்ததும் தான் ரோஜாவிற்கு உயிரே வந்தது. தேவை பார்த்த சந்தோஷத்தில் ரோஜா எழ முயற்சி செய்ய அது அவளால் முடியாமல் போனது. காலில் ஏற்பட்ட காயத்தின் காரணமாக. அவன் அருகில் சென்ற தேவ் ஓங்கி டேவிட்டின் வயிற்றிலேயே மிதிக்க தூரமாக சென்று விழுந்தான் டேவிட். தீரன் கீழே டேவிட் ஏற்பாடு செய்திருந்த ஆட்களை துவம்சம் செய்து கொண்டு இருந்தான். கீழே விழுந்து கிடந்த ரோஜாவை பார்த்த தேவ் தன்னை முழுவதுமாக மறந்தவன் அவள் அருகே ஓடிச் சென்று அவளை கைப்பிடித்து தூக்கி நிறுத்தியவன் அவள் முகத்தை ஒரு நிமிடம் பார்த்து கொண்டே இருந்தவன் மறுநொடி காற்று கூட புகவிடாத அளவுக்கு இறுக்கமாக அணைத்து கொண்டான். ஏற்கனவே மிரண்டு போயிருந்த ரோஜா அவனின் அணைப்பில் கரைந்து கொண்டே இருந்தாள். அம்மோ, உனக்கு எதுவும் இல்லையே என கேட்டுக்கொண்டே அவன் அணைப்பு இன்னும் கூடிக்கொண்டே இருந்தது. இதை பார்த்து பொறுக்காத டேவிட் அருகில் இருந்த காலி கண்ணாடி உடைந்த பாட்டிலை எடுத்து தேவை குத்திவிடலாம் என வர ரோஜாவின் அருகில் தன்னை மறந்தவன் டேவிட் என்பவன் ஒருவன் இருந்ததையும் சேர்த்து மறந்து விட்டான். தேவை குத்துவதற்காக வேகமாக ஓடி வர அதை ரோஜா பார்த்து விட்டாள்.
பதட்டத்தில் என்ன செய்கிறோம் என தெரியாமல் தான் அணைத்து இருந்த தேவை தள்ளிவிட டேவிட் ஓடி வந்த வேகத்தில் அவன் வைத்திருந்த கூர்மையான ஆயுதம் ரோஜாவின் வயிற்றில் இறங்கியது. இதை டேவிட்டுமே எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் டேவிட்டை பொறுத்தவரையில் அவன் குறி ருத்ரதேவன் தான். குத்திய வேகத்தில் ரோஜா துடிக்க அப்பொழுதும் கூட ரோஜாவின் கண்கள் தன்னுடைய ருத்ரனை தான் பார்த்து கொண்டே இருந்தது. என்ன நடக்கிறது என யூகிக்கவே தேவிற்கு ஓரிரு நொடிகள் தேவைப்பட்டது. ரோஜாவை ரத்த வெள்ளத்தில் பார்த்தவனுக்கு உயிரே போகும் அளவிற்கு இதயம் வலிக்க ரோஜா என கத்தி அவன் அவள் அருகில் சென்றவன் அவளை தாங்கி பிடித்தான். டேவிட்டை திரும்பி அடிக்க கூட அந்த நிமிடம் டேவின் உடம்பில் சக்தி இல்லாமல் போனது. அப்பொழுதுதான் தீரனும் எல்லா ஆட்களையும் அடித்து முடித்துவிட்டு மேலே வர அந்த காட்சியை பார்க்க அவனும் அதிர்ச்சியாகி அதே இடத்தில் சிலை போல நின்றான். சற்றும் தாமதிக்காத தேவ், அம்மு உனக்கு ஒன்னும் ஆகாது, ஒன்னும் ஆக விடமாட்டேன் என கத்தியவன் அவளை கைகளில் ஏந்தி மருத்துவமனை செல்வதற்காக தூக்கிச் செல்ல கையில் ரோஜாவை குத்திய ஆயுதம் ரத்தத்தோடு டேவிட்டின் கையில் இருக்க சற்றும் தாமதிக்காத தீரன் தன் கன்னை எடுத்து டேவிட்டை சுட போகும் சமயம் தீரா என தேவ் கத்திய தேவ், நான் வரும் வரையில அவன் உயிரோட இருக்கணும் என ஆக்ரோஷமாக ஆணையிட்டவன் ரோஜாவை தூக்கி கொண்டு ஓடினான் மருத்துவமனையை நோக்கி. என்ன ஆனதென்றே தெரியவில்லையே என மேரி அம்மா பயந்து போயிருக்க கீர்த்தி அவருக்கு ஆறுதல் கூறிக்கொண்டே இருந்தாள். நம்ம ரோஜாவுக்கு ஒன்னும் ஆகாது அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க என கீர்த்தி சொன்னாலுமே கீர்த்திக்குமே சற்று பயமாகவே இருந்தது. கடவுளிடம் தன் சிநேகிதிக்காக வேண்டிக் கொண்டிருந்தால் எதுவும் ஆகக்கூடாது என்று. அந்த சமயம் தீரனிடமிருந்து கீர்த்திக்கு போன் வரவே எடுத்து பேசியவளிடம் மருத்துவமனையின் பெயர் சொல்லி அங்கு வந்துவிட சொன்னான் தீரன். என்னவென்று பதறி போய் கீர்த்தி கேட்க, நேர்ல வா பேசிக்கலாம் என மட்டும் சொல்லி வைத்து விட்டான். தீரன் கூறியதை மேரியம்மாவிடம் கீர்த்தி சொல்ல அவரும் சற்று பதட்டப்படவே அவரை ஆசுவாசப்படுத்தினார் கீர்த்தி. அம்மா, ரோஜாவுக்கு ஒண்ணும் ஆகாது, கடவுளும் தேவண்ணாவும் ரோஜாவுக்கு ஒண்ணும் ஆக விட மாட்டாங்க, வாங்கம்மா இப்பவே போலாம் என கீர்த்தியின் மனதில் பயம் இருந்தாலும் மேரி அம்மாவிற்கு நம்பிக்கை கொடுத்து அவரை தேற்றி இருவரும் மருத்துவமனை நோக்கி சென்றனர். அங்கே வந்த பிறகு தீவன் தீரன் மெதுவாக மேரியம்மாவிடமும் கீர்த்தியிடமும் நடந்ததை கூற மேரியம்மா அப்படியே மயங்கி சரிந்தார். கீர்த்திக்கு சொல்ல முடியாத வேதனை. மேரியம்மாவிற்கு முகத்தில் தண்ணீர் தெளித்து சுய நினைவுக்கு கொண்டு வந்தனர் தீரனும் கீர்த்தியும். மேரியம்மாவும் கீர்த்தியும் ரோஜாவை நினைத்து அழுது கரைந்தனர். ஐசி ஐசியூ வார்டிற்குள் ரோஜாவிற்கு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டே இருந்தது. வெளியே தேவ் உயிர் போகும் அளவிற்கு மனதில் வலி கொண்டு அங்கும் இங்கும் தன்னை மறந்து நடந்து கொண்டே இருந்தான். தீரன், கீர்த்தி, மேரியம்மா என யார் அவனுக்கு ஆறுதல் சொன்னாலும் அவன் காதில் அதெல்லாம் விழவே இல்லை. கடவுள் நம்பிக்கையே இல்லாதவன், இதுவரை கடவுளிடம் எதுவும் கேட்காதவன், முதல் முறையாக மருத்துவமனைக்குள் இருந்த சாமி சிலையின் அருகே சென்றவன் அப்படியே கீழே அமர்ந்து கத்தி கதறினான்.
இதுவரை நான் உன்கிட்ட என் வாழ்க்கையில எதுவுமே கேட்டதில்ல, முத முறையா கேக்குறேன். நீ ரோஜாவை என்கிட்டயே கொடுத்துடு. அவளுக்கு எதுவும் ஆயிருச்சுன்னா நானும் இந்த உலகத்துல இருக்க மாட்டேன். இல்ல உனக்கு உயிர் தான் எடுக்கணும்னா ஏன் உயிரை எடுத்துக்கோ, என் ரோஜா இந்த உலகத்துல வாழணும் என சாமியிடமே சண்டை போட்டு கொண்டே இருந்தான் தேவ். இதை பார்த்து கீர்த்தி, மேரியம்மா, தீரன் என அங்கிருந்த அனைவரும் தேவின் நிலையை பார்த்து மிகவும் கவலை கொண்டனர். மேரி அம்மாவிற்கு இதையெல்லாம் பார்த்து மனது மிகவும் வலித்தது. கடவுளே, இந்த குழந்தைகளை ஏன் இந்த அளவுக்கு சோதிக்கிற? எப்போதானே அவங்க வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ரோஜாவை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துடு என தன் கடவுளிடமும் அவர் பங்குக்கு அவரும் வேண்டிக் கொண்டே இருந்தார். அப்போதுதான் ஐசியூ வார்டிலிருந்து தேவின் நண்பன் அசோக் வெளியில் வர அவனை பார்த்ததும் அனைவரின் முகத்திலும் என்ன சொல்ல போறாரோ என பயம் ஏற்பட்டது. தேவ் அசோக்கை பார்த்ததும் அவன் அருகில் ஓடி வந்தவன், என்னாச்சு அசோக் ரோஜாவுக்கு? என் ரோஜா உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லையே, நல்லா தானே இருக்கா என நண்பனிடம் பயந்து கொண்டே கேட்க அசோக் அனைவர் முன்னிலும் ரோஜாவின் உயிருக்கு ஒண்ணும் இல்ல, அவன் நல்லா இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் விழிச்சிருவா, இப்போ மயக்கத்துலதான் இருக்கா என அசோக் கூற தேவ் தன் நண்பன் கூறிய செய்தியில் அவனை ஆற தழுவி கொண்டான். இந்த செய்தியை கேட்டு அங்கிருந்த அனைவரும் மகிழ்ச்சி கொண்டனர். தன்னை எதற்காகவும் கட்டி தழுவாத தன் நண்பன் முதல் முறையாக கட்டி தழுவியது சந்தோஷம் அடைந்தாலும் எப்படி இந்த செய்தியை இவன் கிட்ட கூறுவது என அசோக் தயக்கம் கொள்ள தேவ் அவன் முகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுவதை கண்டுபிடித்தவன், என்னாச்சு அசோக் என மெதுவாக கேட்க தேவ் உன்கிட்ட தனியா பேசணும் என என்று மட்டும் கூறி அசோக் சென்று விட்டான். அசோக், நான் உடனே ரோஜாவை பார்க்கணும், ஏற்பாடு செய்ய முடியுமா என கேட்க அவனும் தேவ் பார்ப்பதற்கு மட்டும் அனுமதி அளித்தான். தேவ் ரோஜாவை உள்ளே சென்று பார்க்க வாடிய மலராய் படுத்திருந்தவளை பார்த்து தன் வாயை மூடி கதறினான். என்னால தானே உனக்கு இப்படி ஆயிடுச்சு, எத்தனையோ பொண்ணுங்களை நான் காப்பாத்திருக்கேன், உன் விஷயத்துல நான் கொஞ்சம் கவனத்தோட இருக்கு இருந்திருக்கணும் என கதற அசோக் அவனை ஆறுதல் கூறி அமைதியாக்கி கொண்டிருந்தான். பிறகு தேவின் நிலை அறிந்து அவனை வெளியே அழைத்து சென்றான் அசோக். சிறிது நேரத்தில் நார்மலானவன் தன் நண்பன் தன்னிடம் பேச வேண்டும் என்று கூறியது நினைவில் வர அசோக்கை பார்க்க அவன் ரூமுக்கு சென்றிருந்தான் தேவ். அசோக், என்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு சொன்னியே, என்ன என்று தேவ் அமைதியாக கேட்டான். தேவை பொறுத்தவரையில் ரோஜா உயிர் பிழைத்து விட்டால் இனி எதுவாயிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்ற ரீதியில்தான் சாதாரணமாக அசோக்கிடம் கேள்வி கேட்டுக் கொண்டே இருந்தான். தேவ், இத இத நான் உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல என அவன் தடுமாற, அசோக், என் ரோஜாவுக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு இனிமே எதுவா இருந்தாலும் நான் தாங்கிப்பேன், அதனால தைரியமா சொல்லு என அவன் கூறினான்.
தேவ், ரோஜாவுக்கு ஏற்பட்ட ஆபத்துல அவ அவ கர்ப்பப்பையில அந்த கூர்மையான ஆயுதம் தாக்கியதோட விளைவு. அவளால இனிமே எந்த காலத்திலும் தாயாக முடியாது என அசோக் கூறிய அடுத்த நிமிடம் தேவின் தலையில் பெரிய இடி ஒன்று விழுந்தது போல இருந்தது. What are you saying Ashok என அவன் அதிர்ச்சியோடு கேட்க, உண்மைதான் தேவ், ரோஜாவால ஒரு குழந்தைக்கு தாயாக முடியாது என அவன் கூறிய அடுத்த நொடி தேவ் அப்படியே திராணியற்று அதே இடத்தில் அமர்ந்து விட்டான். அந்த நிமிடத்தில் தனக்கு வாரிசு வரப்போவதில்லை என்ற அதிர்ச்சியை விட இதை எப்படி நான் ரோஜாவிடம் கூறப்போகிறேன் என்ற தடுமாற்றமே அவனிடம் அதிகமாக இருந்தது. தேவ், இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உன்னால ஒரு குழந்தைக்கு தகப்பனாக முடியும். வேற ஒரு பொண்ணுக்கு உன்னோட உயிரணுக்களை செலுத்தினா உன்னோட ரத்தத்துல குழந்தை பிறக்க நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு என அவன் கூறிய அடுத்த நொடி இல்ல என கத்தியவன் அசோக்கை கோபமாக பார்த்தான். அசோக், இந்த வார்த்தைய உன்னை தவிர வேற யாரும் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க இன்னொரு உயிரோடவே இருக்க மாட்டாங்க. எப்படி இதை சொல்றது உனக்கு மனுஷன் வந்துச்சு? என் உயிரை சுமப்பதுக்கு அங்க படுத்திருக்கிறாள்ல அவ ஒருத்திக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. எனக்கு அவதான் முக்கியம். குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அதை பாத்துக்கிறேன். ஆனா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த செய்தியை ரோஜா கிட்ட எந்த காலத்துல சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் செய் என தன் நண்பன் கேட்க அசோக்கும் அவன் வார்த்தைக்கு மதிப்பளித்து சத்தியம் செய்தான். ரோஜா கண் விழித்ததும் முதலில் பார்க்க விரும்பியது தன் கணவனைத்தான். அவனும் வேகமாக ரோஜாவின் அருகில் வந்தவன் ரோஜாவின் தோளிலேயே சாய்ந்து கண்ணீர் விட ஆரம்பித்தான். தீரனுக்கு இதை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. எந்த காரணத்திற்காகவும் தேவை அவன் இது போல அழுது பார்த்ததே இல்லை. மேரி அம்மாவிற்கும் கீர்த்திக்கும் தீரனுக்குமே ரோஜாவை பார்த்ததில் மிகவும் மகிழ்ச்சி கொண்டனர். அழுது கொண்டிருந்த தன் கணவனை கைகள் கொண்டு தலையில் தடவியவன், எனக்கு ஒன்னும் இல்ல ருத்ரா, நான் நல்லா தான் இருக்கேன் என தடுமாற்றத்தோடு கூறிக்கொண்டு இருந்தாள். சற்று சுயநலவுக்கு வந்தவன் ரோஜாவை கோபத்தோடு ஏறிட்டு, ஏன்டி இப்படி பண்ண? அவ என்ன தலை குத்த வந்தா? உன்னை யார் தடுக்க சொன்னது என கேட்க ரோஜாவோ, என் உயிரை விட உன் உயிர் தான் முக்கிய ருத்ரா என அவள் கூறிய அடுத்த நொடி அவளில் கைப்பிடித்து சிறு குழந்தை போல் கதறி துடித்தான். அவர்களுக்கு தனிமை கொடுக்க எண்ணி அனைவரும் வெளியில் சென்றனர். ரோஜா தேவிடம் தனக்காக ஒரு உதவியை செய்யுமாறு கேட்டிருந்தாள். சிறிது நேரம் ரோஜாவிற்கு ஓய்வு வேண்டும் என அசோக் கூறியதால் தேவ் வெளியே வந்தான். தீரனிடம் நேராக வந்த தேவ் கேட்டது, டேவிட் உடனே பார்க்கணும் என கூற தீரனுக்கு புரிந்துவிட்டது இனிமேல் டேவிட் இந்த உலகத்தில் இருக்க போவதில்லை என்று. நேராக டேவிட் இருக்கும் இடத்திற்கு தேவும் தீரனும் சென்றனர். அங்கே கட்டி வைக்கப்பட்டிருந்த தேவில் டேவிட் அருகில் அமர்ந்த தேவ் அவனை ஓங்கி மிதிக்க கீழே போய் சுருண்டு விழுந்தான். உன்னை எதுக்காக உயிரோடு விட சொன்னேன்னு புரியலையா என் ரோஜா அனுபவிச்ச வலியை விட நீ ஆயிரம் மடங்கு அனுபவிக்கணும். என்ன நினைச்சுதான் என் கையாலேயே கொஞ்சம் கொஞ்சமா வேதனைப்படுத்தி கொல்லணுங்கிறதுனாலதான் என தேவ் கூற டேவிட் பயத்தில் கெஞ்ச ஆரம்பித்திருந்தான். தயவு செஞ்சு விட்டுடு, என்னை விட்டுடு, ஏதோ மூளை கெட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டேன், இனிமே இந்த ஊர்ல கூட நான் இருக்க மாட்டேன், என்ன நம்பி இருக்கிற என் அம்மாவை கூட்டிட்டு எங்கேயாவது போயிடுறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுடு என டேவிட் கதற அதெல்லாம் தேவின் காதில் விழவே இல்லை. டேவிட் கையை தன் ஷூ காலால் மிதிக்க டேவிட்டின் கைகள் அதில் அமுங்கி ரத்தம் பீறிட்டு வந்து ஆ என கத்தினான் டேவிட். அதையெல்லாம் பொருட்படுத்தாத தேவ் அடுத்ததாக அவன் வயிற்றிலேயே தன் காலால் வெறி கொண்டு மிதிக்க தொடங்கினான். அதில் முழுவதுமாக உயிர் போகும் அளவிற்கு வலி எடுக்க தொடங்கியது டேவிட்டிற்கு. டேவிட் எவ்வளவு துன்புறுத்தியும் கூட தன் மனத்தில் உள்ள காயம் ஒரு சதவீதம் கூட குறையவில்லை தேவிற்கு. இன்று மருத்துவமனையில் ரோஜா இருக்க காரணமே டேவிட் தான் என்ற கோபம் ஒரு புறமும், இவனால் தானே எனக்கு இனிமே குழந்தை பிறக்க போவதில்லை என்ற கோபமும் சேர்ந்து முற்றிலுமாக தேவை மிருகமாக மாற்றியது. அடுத்ததாக தான் அணிந்திருந்த பெல்ட்டை கலட்டிய தேவ் டேவிட்டை சரமாரியாக தாக்க அதில் டேவிட்டின் உடல் எல்லாம் இரத்த கோடுகளாக மாறின. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தீரன் எந்த உணர்ச்சியும் காட்டாது தேவின் அருகில் நின்று கொண்டே இருந்தான். டேவிட்டின் உடலை முழுவதுமாக துன்புறுத்தியவன் அடுத்ததாக தன் கன்னை கையில் எடுத்திருந்தான் ருத்ரதேவன். டேவிட் தலையில் வைக்க அதில் பயந்து சிலை போல அசையாத தேவை உயிர் போகும் பயத்தோடு டேவிட் தேவை பார்த்தவன் தன் உயிர் இந்த உலகை விட்டு போக போகிறது என பயத்தில் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டான். தேவோ சற்றும் யோசிக்காது ட்ரிகரை அழுத்தி இருந்தான். தன் கோபம் முடியும் மட்டும் துப்பாக்கியால் அருகில் இருந்த சுவற்றில் சுட்டான். துப்பாக்கி சுடும் சத்தம் மட்டும் கேட்டதை தவிர தனக்கு எதுவும் ஆகவில்லை என்று உணர்ந்த டேவிட் கண்களை மெதுவாக திறந்து பார்க்க தேவின் கையில் இருந்த துப்பாக்கியிலிருந்து வந்த குண்டுகள் தன்மேல் படாமல் சுவற்றில் பதிய அப்போதுதான் உயிரே போய் வந்தது டேவிட்டிற்கு. ஆம், டேவிட்டை தேவ் ஒன்றும் செய்யவில்லை. அதற்கு காரணம் ரோஜா தான். ரோஜா அவனிடம் கேட்டது, டேவிட்ட ஒன்னும் செஞ்சிடாதீங்க என்று. தனக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் டேவிட் செய்த போதும் ரோஜா அவனுக்காக யோசித்தாள். ரோஜாவிற்கு நன்றாக தெரியும் டேவிட்டிற்கு ஒரு அம்மா இருப்பது. அந்த அம்மாவிற்கு டேவிட் தவிர யாரும் இல்லாததும் ரோஜா அறிவாள். டேவிட் உண்மை கெட்டவன் எல்லாம் கிடையாது, ஏதோ தன் விஷயத்தில் தான் இப்படி செய்து விட்டான் என்பதை மருத்துவமனையில் வைத்து தேவிற்கு புரிய வைத்தாள் ரோஜா. இருந்தாலும் தேவின் மனம் மாறவில்லை. இவனால் தானே தனக்கு வாரிசு இல்லாமல் போய்விட்டதே என்ற கோபம் இருந்தாலும் ரோஜா கேட்டு மறுக்க முடியாததால் டேவிட்டை உயிரோடு விட்டான் தேவ். நீ ரோஜாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனியே, அவதான் சொன்னா உனக்கு உயிர் பிச்சை போடணும்னு. இனிமே என் கண்ணுல மட்டும் பட்டுடாத, அப்படி பட்ட அதுதான் உனக்கு கடைசி நாள், போ போ என தேவ் கத்த அங்கிருந்து தட்டு தடுமாறி போக ஆரம்பித்தான் டேவிட். டேவிட்டிற்கும் அப்போதுதான் தான் செய்த தவறு புரிந்தது. எவ்வளவு பெரிய அநியாயம் ரோஜாவிற்கு செய்த போதிலும் அவள் என் உயிரை காப்பாற்றி விட்டாளே என தன் மனதால் அவருக்கு நன்றி கூறினான் டேவிட்.
தான் தனிமையில் இருக்க வேண்டும் என தீரனிடம் கூற தீரன் வெளியே சென்று விட்டான். அன்று குழந்தை பெற்றுக் கொள்ளலாமா என ரோஜா கேட்ட வார்த்தைகள் தான் அவன் காதில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. தன் நெஞ்சில் ரோஜா என்ற பெயரில் கை வைத்து, எனக்கு நீ தாண்டி வேணும், குழந்தை வேணாம், நீ மட்டும் போதும் என புலம்பியவன் அடுத்ததாக ரோஜாவை பார்ப்பதற்காக மருத்துவமனை நோக்கி சென்றான். தேவ மனதில் எந்த காரணத்தை கொண்டும் இந்த உண்மை ரோஜாவிற்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என எண்ணினான். ஆனால் விதி என்ன நினைத்தது என்று போக போக பார்க்கலாம். இப்படியே நான்கு வருடங்கள் கழிந்திருந்தது. இந்த நான்கு வருடத்தில் அவர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடந்தது. அது என்னவென்று அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.